இன்றைக்கி நம்ம காலையில் ஒரு நீர் ஆதாரம் பண்ணிக்கலாம், ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னே சொல்லலாம். காலையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்லி கஞ்சி. நம்ம இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க அம்மா கொடுத்தாங்கன்னா நம்ம சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி நமக்கே வலிச்சா நம்மளே செஞ்சு எப்படியாவது வந்து சாப்பிட்றணும், இந்த இதுக்கு வந்து வலி இல்லாமல் போக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணோம். எனக்கு பேக் பெயின் இருந்ததுனால நான் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட போனதுனால பார்லி அரிசி கஞ்சி சாப்பிட சொன்னாரா, அதனால் நான் பாருங்கள் 100 கிராம் பார்லி அரிசி வாங்கி அதை வறுத்துட்டு பொடி பண்ணி ஒரு இப்போ பார்த்திங்கன்னா 1.5 செம்பு தண்ணியில் 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா கொதித்த உடனே போட்டு நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு அதை வந்து நான் காலையில் வந்து பார்த்திங்கன்னா பார்லி அரிசி கஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா பொடி பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஊற வச்சு கூட செய்யலாம், அது கொஞ்சம் இதாகும். எனக்கு இது பொடி பண்ணதுனால சீக்கிரமாக கஞ்சி வெந்துடுது. அதுக்கப்புறம் இந்த கஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது, நமக்கு வந்து நீர்க்கடுப்பு எதுவுமே இருக்காது. இப்போ நான் அதுக்கு சைடிஷாக வந்து பார்த்திங்கன்னா உளுந்தங்களி செஞ்சுருக்கேன். உளுந்தங்களி வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. இப்போ நம்ம உளுந்தங்களி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளரு கருப்பு உளுந்து முழு உளுந்து எடுத்துட்டு அது நல்லா வறுத்துட்டு கால் டம்ளர் பச்சரிசி போட்டிருக்கேன், புழுங்கல் அரிசி போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜார்லேயே போட்டு நான் பொடி பண்ணி எடுத்துட்டேன் உளுந்தங்களிக்கு. இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கணும்னா நிறையா அரைக்கலாம். இது நம்ம கம்மியானால நான் கம்மியாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3/4 செம்பு தண்ணி வச்சுட்டு அது நல்லா கொதித்த உடனே 1.5 ஸ்பூன் தான் போட்டேன் நான். நீங்கள் கரைச்சி விட்டு மாவு ஊற்றினா ஊற்றலாம், நான் கரைச்சி விட்டு மாவு ஊற்றலை. அப்படியே தூவி விட்டோம்னா சிம்மில் வச்சோம்னா அது ஒன்றும் செய்யாது. நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க, சூப்பராக வந்துடும். அப்படியே லேகிய மாதிரி அல்வா மாதிரி வரும்போது நம்ம வந்து நான் வந்து ஆயுர்வேத நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த செக்கு நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயை வந்து நம்ம ஒரு 1.5 ஸ்பூனுக்கு மேலேயே ஊற்றிட்டு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். நல்லா மாவு வந்து பச்சை வாடை போய் கொதிச்சிடணும். நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு வந்து உளுந்தங்களி சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நான் ஒரு 2 ஸ்பூன் போல் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அந்த நாட்டு சக்கரையை போட்டு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னைக்கு காலையில் இது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இடுப்பு வலிக்கு குறுக்கு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. நான் பார்த்திங்கன்னா இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நமக்கு வந்து பார்லி கஞ்சியும் நான் வந்து இன்றைக்கி உளுந்தங்களியும் தான் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நானும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா காலையில் இட்லி தோசை அந்த மாதிரி தான் சாப்பிட்ணுன்னு விரும்புவேன். இப்போ நமக்கே வந்து வேறு வழி இல்லை, இதை சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிட்டு தான் ஆவோம். இந்த ரெசிபி நான் போட்டிருக்கேன், பெரிய வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.